ஒரு இயக்குனர்கிட்ட வந்து ஒரு பையன் புதுசா சான்ஸ் கேட்கறான். அப்ப அந்த சான்ஸ் கேட்கிறப்போ எப்படிலாம் இருக்கும், நகைச்சுவையாக நகைச்சுவையாக சித்தரிக்கப்பட்ட ஒரு காட்சி. இயக்குனர் நான், அவர் வந்து சான்ஸ் கேட்டு வர்றாரு. தம்பி பிரேம் எப்படி வைப்பான், தூக்கு, ஓ கேமராவை தூக்கியா, ஆ அப்படியே பேன் பண்ணு பேன் பண்ணு பேன் பண்ணு. எப்ப அந்த ஜிப்பை போடு. யோ ஓன் ஜிப்பு இல்லையா, அந்த ஜிப்பை இறக்கியா, இறக்கு இறக்கு இறக்கு. ஆ அப்படியே கொண்டு வா, ரைட்ல கொண்டு வா. இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, ஹீரோயின் வேற காணோம். புதுசா ஒரு ஆள் இன்ட்ரோடியூஸ் பண்ணாலே இப்படி தாயா, கரெக்டா ஆட்டோல வந்து இறங்குவாளுங்க. இறங்குன உடனே ஆட்டோ பேர் கேட்பாளுங்க. ஆட்டோ பேர் கேட்ட உடனே டயர்டா இருப்பாளுங்க, ஜூஸ் வேணும் பாளுங்க. இவளுகளை வச்சுட்டு நம்ம படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். எப்ப இன்னும் கொஞ்ச நேரம்ப்பா, அந்த லைட்டை கொஞ்சம் அப்படி கவர் பண்ணுப்பா. அந்த பிள்ளையே இல்லையா, லைட்டை கவர் பண்ணியா? ஆ அப்படியே வச்சுக்க. இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, ஆளை காணோம்.
சார் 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 வணக்கம் சார்.
சோ தம்பி யார் என்னையா?
சார் சார் சான்ஸ் ஒன்று
ஏ போய் அங்கிட்டு மேனேஜர். ஏப்பா மேனேஜர் செல்வம் எங்க பாருங்க, யாரு இப்படி ஆள்லாம் கூட்டி வந்து உள்ள வச்சுக்கிட்டு இருக்குது, disturb பண்ணிட்டு இருக்கீங்க.
sir. Sir
நான் யாரு? டைரக்டர் சங்கர். என்கிட்ட போய் இப்படியா?
sir Sir
rascal. தம்பி போப்பா, எத்தனை தடவை சொன்னாலும் கேக்குறது.
sir சார்
ஒரு ஆள்கிட்ட எப்படி அப்ரோச் பண்றேன்னு தெரியவேணா?
இல்லை சார், நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்க
நான் யாரு? டைரக்டர் சங்கர். அந்த மாதிரி பேசுவா ராஸ்கல்.
சார்.
கொஞ்சம் தள்ளி வைப்பா.
சார்
அப்படியே வச்சது. அந்த அம்மா வந்து இப்படி திரும்புறாங்க, அப்படி தூக்குற, அதான் ஷார்ட். அப்படியே வச்சுக்க.
சார் ஆல்பம் பாருங்கள் சார். சார் ப்ளீஸ்
யோ உன்னை மூஞ்சிய நேரிலே பார்க்க முடியல, அப்புறம் நீ ஆல்பம்
சார், ஒரு சான்ஸ் சார். சார் நல்லா பண்ணுவேன் சார். சார் சார் சுச்சுவேஷன் சொல்லுங்கள், சூப்பராக அடிச்சு காட்டுறேன் சார்.
சும்மா நேரம் கட்ட நேரத்துல வந்து டென்ஷன் சுச்சுவேஷன்லாம் கேட்குற.
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
சரி உனக்கு ஒரு டைலாக் சொல்றேன், அருமையான டைலாக்.
சரிங்க சார்.
ஒரு அழகான லவ்வர்ஸ் பார்க்.
சார் காதல் சீன் சூப்பராக பண்ணுவேன் சார்.
உடனே சிரிச்சிருவியே. உனக்கு ஜோடியா யார போடுறேன்னு தெரியுமா?
சார் சொல்லுங்கள் sir.
Nagma.
Sir sir thank you sir. Thank you sir.
அங்க பிரதர்சனம் பண்ணிடுவான் போல.
Sir thank you sir.
Nagma பார்த்ததே இல்லையா நீ?
Sir ஆமாம் சார்.
நானும் இப்பதான் பாக்குறேன்.
சரிங்க சார், சொல்லுங்கள் சார்.
சரியா?
மேலும் சிரித்து மகிழ இப்போதே அசத்தல் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள்.